அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தூக்கத்தில் விழிப்பு வந்தால் ஓதும் துவா மற்றும் அதன் விளக்கம். ஒவ்வொருவருக்கும் இரவில் விழிப்பு வந்து இந்த துவாவை ஓதி மன்னிப்பு கேட்டால் அதை இறைவன் ஏற்றுக்காமல் இருப்பதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வ சுபஹானல்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அல்லாஹும்ம மஃபிர்லி. இதன் விளக்கம்: வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாருமில்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவன் இல்லை. ஆட்சி அவனுக்கே, புகழும் அவனுக்கே. அவன் அனைத்து பொருட்களிலும் மீதும் ஆற்றலுடையவன். அல்லாஹ் தூயவன். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அல்லாஹ் மிக பெரியவன். நன்மைகள் செய்வதிலும் தீமைகள் செய்வதிலிருந்தும் விலக்குவது அல்லாஹ்வின் உதவியால் தான். இறைவா என்னை மன்னித்து விடு. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் என் வீடியோஸை பார்க்குறீங்க, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோஸ்க்கு லைக் போடுங்க. நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைபும் நீங்கள் போடுற லைக்ஸும் தான் நான் தொடர்ந்து நிறைய வீடியோஸ் போட எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி நிறையா துவாக்களும் நல்ல உபதேசங்களும் இந்த சேனலில் நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். தொடர்ந்து பாருங்கள். நல்ல உபதேசங்களை கேட்போம், மார்க்கத்தை பின்பற்றுவோம். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும்.